தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊருக்கு செல்லும் மக்கள் அதிகளவில் திருப்பூர் நகரின் பல்வேறு பேருந்து நிலையங்களுக்கு திரண்டனர். குறிப்பாக திருப்பூர் புதிய பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம் மற்றும் கோவில்வழி பேருந்து நிலையங்களில் நேற்று முதல் மக்கள் கூட்டம் அதிகரித்தது. பனியன் நிறுவனங்களில் பணிபுரியும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் தீபாவளியை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டனர். இதனால் புதிய பேருந்து நிலையத்தில் திருச்சி, கரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகளில் பெரும் நெரிசல் ஏற்பட்டது. பயணிகள் பாதுகாப்பாக செல்லும் வகையில் போலீசார் தடுப்புகள் அமைத்து அனைவரையும் வரிசையில் நிற்க வைத்து ஒழுங்காக பேருந்துகளில் ஏற்றி அனுப்பினர். இதன் மூலம் கூட்ட நெரிசல் மற்றும் தள்ளுமுள்ளு நிலைமை தவிர்க்கப்பட்டது. மேலும் முதியோர், மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களுக்கு போலீசார் உதவியுடன் பேருந்துகளில் ஏறுவதற்கு ஏற்பாடு செய்து அனுப்பினர். மாலை 7 மணி முதல் 8:30 மணி வரை 10,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பேருந்துகளில் புறப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பொதுமக்களின் பாதுகாப்பையும் ஒழுங்கையும் உறுதி செய்து போலீசார் நடவடிக்கை பாராட்டப்பட்டது.